வணக்கம் நண்பர்களே, azazel சத்சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் ப பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இயேசு எதற்கு தேவை, why Jesus அப்படின்னு நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம் இல்லையா. ஸோ இன்றைக்கி நாம் why Jesus. So so we are we are going to have some kind of exploration. சரி, நம்மளை நம்ம பாஷா பாஷா பகுதி பார்த்துன்னுக்குறோம், ஆஃப்தாரா பகுதி பார்த்துன்னுக்குறோம். அதில் வந்து அடுத்த பகுதி வந்து டோல்டோத் சந்ததிகள், ஜெனரேஷன்ஸ் அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம மல்கியா புஸ்தகத்தை பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ரெண்டு அதிகாரம் நம்ம பார்ப்போம். ஸோ இதில் என்ன வந்திருக்கு என்ன வந்திருக்குன்னா, இது என்ன மாதிரியான சந்ததி, இந்த புதிய தலைமுறை எப்படிப்பட்ட தலைமுறை அப்படிங்கிறத பற்றி அதில் இருக்குது. எனக்கு அதிகமாக எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எந்த தலைமுறையை சார்ந்தவன்னு எனக்கே தெரியல. The self identity is not my issue because I always learn from the book. நான் வேதாகமத்தில் பைபிள்லேருந்து தான் நான் நான் கற்கிறேன், வாழ பழகிறேன். மற்றபடி எனக்கு ஒரு ஒரு த தனிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கை பதிவு எனக்கு அதிகமாக இல்லை. ஸோ அதனால் we are in Church of Glory, Gorimedu. This is ஒரு headquarters in Pondicherry headquarters of senior pastor Narayana Pillai Gandhi அவர்கள். ஸோ நம்ம இன்றைக்கி கொஞ்சம் உட்காந்துருக்கோம். சரி, சந்தோஷம். சரி, பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு ஆண்டவர் என்ன மாதிரியான அடையாளம்? சரி, நம்ம வா வரும் ஆபிராம் ஆபிரகாமா மாறினதன் கதையை தான் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம் இல்லையா? ஆமாம், ஏன்னா நமக்கு எப்பயுமே நம்மளோட முற்பிதாக்களின் கூடாரம்னு சொல்லி நம்ம க நம்ம படித்தோம். ஸோ நம்மளுடைய ஆரோனிய ஆசீர்வாதம், முற்பிதாக்களின் ஆசீர்வாதம், எப்ராஹிம் மனாசேவை போல் இருப்பேன்னு சொன்னால் நீங்கள் ஆபிரகாமின் பேரன் பேரன்கள் ஒரு எகிப்திய அடையாளம் உங்களுக்கு உண்டு, உலக அடையாளம் உங்களுக்கு உண்டு, நீங்கள் இளவரசர்களாக இருப்பீர்கள். ஸோ உங்களுக்குள்ள ஒரு உலக அறிவு, உலக உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்லின்னுக்கிறார். ஸோ இப்போ நம்ம வந்து வருவோம். ஸோ மல்கியா புஸ்தகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்? கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த இந்த சந்ததி எப்படிப்பட்ட சந்ததிங்கிறது ச செயல்தான். ஸோ இப்போ வந்து இதுக்கு கலிகாலமாக, ஆமாம், சத்சங்கத்தில் அப்படி தான் கலிகாலமாக, கலிகாலத்து மனிதர்கள் சீக்கிரமாக எல்லாமே நடக்கும். So so whatever it is. So இதில் நமக்கு உதவியும் இருக்குது இல்லையா? ஒரு மெ மென்டல் டெவலப்மெண்ட் சீக்கிரமாக நடக்குது. அதே மாதிரி நிறைய ஒரு ச ரிசோர்ஸஸ் நிறையா இருக்கிறனால ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட்டும் சீக்கிரமாக நடக்குது. எல்லாமே ந நல்லா தான் நடக்குது. ஆனால் அது எப்படி சீக்கிரமாக வருதோ அதே மாதிரி சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுதுங்கிற மாதிரி ஒரு க கஷ்டம் இருக்குது. ஆமாம், ஒரு இருபது வயசில் கூட இப்போ வந்து நாற்பது வயசுக்கான இது கிடச்சிருது. என்ன சொல்கிறது, அந்த முதிர்ச்சி கிடச்சிருது மனதில். ஆமாம், மத மனதில் கிடைக்கின்ற ஒரு உடம்பும் அதை பாதிக்கும் இல்லையா? ஸோ அதனால் எல்லோரும் சீக்கிரமாக ஒரு இதுக்குள்ளே வந்துடுறாங்க. என்ன சொல்கிறது, ஒரு நிதானமற்ற செயலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அது அது எப்படின்னு தெரியாது. எல்லாமே ஒரு நல்ல இதுவாக இருக்கும், நல்ல உறவின் செயலாக, நல்ல நல்ல உடன்படிக்கை அடையாளத்தோடு நமக்கு வாய்க்கணும். வயசு இப்போ முக்கியம் இல்லை, காலமாற்றம் முக்கியம் இல்லை. ஆமாம், காலமாற்றம் முக்கியம் இல்லை, எது எதுவுமே முக்கியம் இல்லை. எதையும் நாம் சமாளிச்சுக்க முடியும், எது எதிர்கொள்ள முடியும். இப்போ அது முக்கியம் இல்லை. ஆனால் நமக்கு எப்பயும் ஒரு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, எப்பயும் ஒரு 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 டீச்சிங் இருக்குது. பேசிக் தியாலஜி அப்படிங்கிறது இருக்கான்னா ரட்சிப்பு, மீட்பு, அப்புறம் பாவம் பாவம், மனம் திரும்புதல், தியாகம், இதெல்லாம் இருக்குதானே. ஆனால் இப்போ நாம் கற்றுக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த தியாக செயல், அந்த பாவத்தை நீங்கின செயல், குற்ற நிவாரண பலி, இதெல்லாம் வந்து யதார்த்த வாழ்க்கையில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். என் என்ன மாதிரியான யதார்த்த வாழ்க்கை நமக்கு இருக்குது. ஸோ இப்போ யதார்த்தத்தில் எது விஷயம்? இப்போ எல்லாமே இப்படி தான், ரொம்ப நெகட்டிவ் இம்ப்ரெஷன். இவன் அங்கே போயிட்டான், இவன் இங்கே போயிட்டான், இது அப்படி ஆயிடுது, இது இப்படி ஆயிடுது. ஸோ இப்போ இதுதான் உலகத்தின் அடையாளமாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷனில் ஒரு சண்டையில் தான் மக்கள் யோசிக்கிறார்கள். ஒரு இதில் யோசிக்கிறது இல்லை, அமைதியின் செயலில் அவர்கள் யோசிப்பதே இல்லை. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப தாழ்ந்து போயிடுது. ஸோ உங்களால் சண்டையிலே யோசிக்க முடியும்னா அமைதியில் எவ்வளோ யோசிக்க முடியும்? ஆ ஆமாம், நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போ அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறது, அமைதியை எப்படிப்பா எக்ஸசைஸ் பண்ணுறது, அதை பயிற்சி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுங்கோ. ரொம்ப கஷ்டம் இல்லை, ஏன்னா அமைதி தான் இல்லையே. ம் ஆமாம், காலம்தான் மாறி போயிடுதே. ஸோ சரி, அமைதி இல்லை, எல்லாருமே கோவத்தில் இருந்தால் அப்போ யார் தான் யார் மேலே தான் நீங்கள் கோவப்படுவீங்க? இயேசுநாதர் மேலேயா? ஸோ அது தெரியணுமா இல்லை ஆம்பளையா மேலேயா? ஸோ ஸோ பாதிக்கப்படுறவங்க இருக்கிறாங்க இல்லையா, இருக்கிறாங்க. சரி, இப்போ நமக்கு அது விஷயம் இல்லை, நம்ம க க கதைக்கு வரும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன கற்றுக்குறோம்? நாம் வந்து கிறிஸ்துவின் அடையாளத்தை பெற்றிருக்கிறோம், உடன்படிக்கை அடையாளத்தை பெற்றிருக்கிறோம். இப்போ ஆபிரகாமுக்கு என்ன அடையாளம்? ஆதாம் ஏவாள். அந்த கதையை நம்ம சேரணும். ஆதாம் ஒரு கற்பனை விருட்சத்தை வளர்த்து விட்டான். ஏவாள் அதில் வந்து அதில் வந்து நிர்வாணி ஆகவில்லை. அவள் வந்து அந்த பழத்தை பறிச்சும் அவள் வந்து சவாலே கொடுத்தா, சரி நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிடு அப்படின்னா. ஸோ இப்போ இவன் சாப்பிட்டு இவன் நிர்வாணி ஆனான். ஸோ அதனால் நமக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பரஸ்பர மரியாதை இல்லை. என்ன பொம்மநாட்டி ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகிறாளா அப்படின்னு இவனால் இருக்க முடியல. ஸோ ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போட்டி குடும்பத்துக்குள்ளேயே ஒரு ஒரு வந்துடுது. சரின்ட்டு போட்டோம். ஆனால் இது வாய்க்குமா? வாய்க்காது. ஏன்னா நம்மளுடைய ஆண்டவர் நம்மளை விசாரிக்கிறார், நம்மளை உடுத்து வைக்கிறார், சீர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார். ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்குதா? ம் எதுக்காவது நமக்கு வாய்ப்பு இருக்குதா? ம் சரி பார்ப்போம் என்னத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு. நமக்கு வந்து கிறிஸ்துவின் தாய் தந்தையர் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். ஸோ நாம் எப்படி கிறிஸ்துவின் தாய் தந்தையராக இருப்போம் சொல்லுங்க? எப்போ இது நமக்கு வாய்க்கும்? நமக்கு நமக்கு எப்படி ஒரு அடையாளம் வரும்? ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆபிரகாம் வெளியில் வந்ததே அதுக்காக தான். நான் உன்னை பெரிய சந்ததியாக்குவேன், உன்னை வந்து உன்னை வந்து நான் வந்து புகழ்ச்சியாக வைப்பேன்னு ஆண்டவர் கூட்டின்னு வந்தார். ஸோ அப்போ ஆண்டவர் அவரை வந்து ஒரு இழிவுக்கு நீங்கி, அந்த பா பாபிலோனிய பாரம்பரியத்துக்கு நீங்கி அவரை வந்து ஒரு உண்மை தேவன்கிட்ட கொண்டு வரணும். அதாவது அதாவது ஆதாம் ஏவாள் வளர்த்த விருஷத்துக்கிட்ட கொண்டு வரணும். ஆதாம் ஏவாள் நன்மை தீமை விஷயத்தை தானே வளர்த்தாங்கோ இருக்கலாம். ஆனால் வந்து வித்தியாசம் இல்லை, அவர்கள் ஜீவ விருஷத்தை கொண்டே அதை வளர்த்துருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஜீவ விருஷத்தின் செயலில் நம்ம வரணும், நம்ம நிந்தை நீங்கணும், நம்மளுடைய ஒரே அடையாளமாக ஆதாம் ஏவாள்ங்கிற இந்த கதை இருக்கணும், அந்த இந்த தாய் தந்தையரின் கதை இருக்கணும்னு அவங்க வெளியில் வந்தாங்க. பெரிய ஜாதி ஆக முடியாதுக்காக அவங்க இருந்தாங்க. ஆமாம். அப்புறம் தூதர்கள் வருகிறார்கள், வந்து சாராளுக்கு பிள்ளை பிறக்கும் சொல்கிறாங்க, சாராள் நகைக்கிறார். ஸோ இதெல்லாம் செயல் தான். குடும்பத்துக்குள்ளே சிரிப்பு இருக்குது. ஆமாம். ஸோ ஆனால் செயலை பாருங்க, அவள் விசாரிச்சுக்கிறான், இது இன்பமாக இருக்குமா அப்படின்னு விசாரிச்சுக்கிறான். ஸோ ஸோ அது வந்து அது வந்து ஒரு இக்கட்டான நேரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தவிப்பின் நேரம், ஒரு ஒரு உணர்வின் நேரம். ஆனாலும் அவள் வந்து அதில் இன்பமாக இருக்கணும், அது ஒரு வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ சாரால் நினைக்கிறார். ஸோ அதில் தான் வந்து நமக்குள்ள ஒரு ஞாபகம் இருக்கணும். சரி, இப்போ வாங்கோ, கிறிஸ்துவின் தாய் தந்தையராக இருக்க அவர்களுக்கு அழைப்பு இருந்ததா? அவர்கள் அதை பற்றிலாம் யோசிக்கல. அவங்க யோசிச்சதெல்லாம் என்னன்னு கேளுங்கோ. நமக்கு தாய் தந்தையர் இருந்தார்கள், அவர்கள் ஆதாம் ஏவாள் அப்படின்னு இருந்தார்கள். நம்ம ஒரு ஒரு தந்தையின் பிள்ளைகளாக இருந்தோம். அதை நம்ம தொ தொலைச்சிட்டோம், ஜீவ விருட்சத்தை நாம் மறந்துட்டோம். ஸோ அதனால் நம்ம இப்போ வெளியே இருக்கிறோம். நமக்கு வந்து நமக்கு நம்ம குடும்பம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவன் வெளியில் வந்தான். சரி, சந்தோஷம். இப்போ நமக்கு என்ன வேணும்? நமக்கு என்ன வேணும்? ஒரு வித்தியாசத்தை ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பாருங்க. ஆமாம், நமக்கு ஒரு கூடாரம் இருக்கிறது, அதில் ஒரு கட்டளை இருக்கிறது. நீ ஒரு வார்ப்பிக்க பட்ட உரு உருவத்தை செய்ய வேண்டாம். அது வந்து ஒரு மனிதனை போலவோ, ஒரு மிருகத்தை போலவோ, ஒரு ஊரும் பிராணியை போலவோ, ம மரத்தை போலவோ, எதை மேபி அது சொல்ல உயிர் ஜீவிகள் எதில் எதை போலவோ இருக்க வேண்டாம் அப்படின்னு. ஆமாம், க கல்லோ மரமோ இருக்கக்கூடாது, இதால் நீ செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் கட்டளை தருகிறார். அதை எப்போ கட்டளை தருகிறார்? எப்போ கட்டளை தருகிறார்னா, உனக்கு கூடாரம் விரிந்திருக்கிறது, கூடாரம் இருக்கிறது, மகாபரிசுத்தலம் இருக்கிறது, பெட்டி இருக்கிறது, ஆசாரியன் இருக்கிறான், லேவியன் இருக்கிறான், ஒரு பெரிய செட்டப்பை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உன் மனசை நீ இங்கே வைக்கும் பொழுது அதெல்லாம் உனக்கு பெரிய விஷயமா தெரியாது. உங்களோட மனதிலே ஒரு தரிசனத்திலே கூடாரம் இருக்க வேண்டும். உங்கள் மனதிலே ஒரு கூடாரம் இருக்க வேண்டும். கூடாரத்தில் இல்லாத அலங்காரமாக நல்லா அழகாக கொடிகள், க கனிகள், கிளைகள், கிளை கிளைகள் சார்ந்த கொ கிளைகளோட கொடிகள், இது ஆலி ஆலிவ் மரத்தை அடையாளம், அப்புறம் கேருபீன்கள், சேராபீன்கள், இப்படி பல அழகான செ செயல்பாடெல்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு ஸ்தலம் தான் அது. ஸோ ஆண்டவர் உங்களுக்கு கூடாரத்தை கொடுத்து நீ இதை ஞாபகம் வச்சுக்கோ, அதை ஞா மறந்துடு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ அப்போ ஆண்டவர் ஏதோ ஒரு கம்பேர் பண்ணுறார். ஸோ இப்போ இங்கே அடியனை மன்னிக்கவும், வேறு வழி இல்லை, நான் சொல்லித்தானே ஆகணும். ஒரு என்ன சொல்கிறது, ஓ சாரி, நான் வந்து இப்படி சொன்னேன்னா பிரச்சனையாகிடும். என்ன சொல்கிறது, ஒரு ஆண்டவர் ஒரு ஏற்பாடு பண்ணுகிறார். ஒரு ஒரு போட்டி இருக்குது. ஆமாம், இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு மலை நீங்கள் பார்க்கலாம், சீனாய் மலை நீங்கள் பார்க்கலாம். சீனாய் மலை இருக்கிறது, கூடாரம் பயணிக்கிற இடம் இருக்கிறது. இப்போ கூடாரம் எங்கே இருக்கிறது? வனாந்தரத்தை தாண்டி தேசத்திற்கு வந்திருக்கிறது. ஆனாலும் சீனாய் மலை மகிமையாக இருந்தது. ஆனால் நீ சீனாய் மலையை ம மறக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ அதனால் நான் வந்து வேறு ஏதாவது கம்பேர் பண்ணிட்டேன்னா பெரிய பிரச்சனையாக போயிடும். அடி வைக்கிறதுலலாம் இன்னும் ஈடுபாடு இல்லை. ஆமாம், சியோன் மலை மலையை அவர்கள் மறக்கவில்லை அப்படின்னு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, சியோன் மலையில் ஆண்டவர் பேசியிருந்தாலும், ஆண்டவரை அவர்களை நேராக கேட்டிருந்தாலும், இப்போ இருக்கிற மாதிரி தான், இப்போ இருக்கிற மாதிரி தான். ஆமாம் ஆமாம், பிசாசு உதவுனான்னு நான் சொல்ல மாட்டேன். இல்லை இங்கே கிழக்கத்திய மதம் உதவி எடுத்து, ஆமாம், கிழக்கத்திய இங்கே கர்மபூமி ஏதோ ஒரு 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 செயலை அவங்க கா காதில் ஒலிக்க செய்தது அப்படின்னு நீங்கள் சொல்ல. ஆமாம், சிலோன் பென்டகோஸ்டல் சர்ச்சு, ஆமாம், சிலோன்காரங்க பேசிட்டாங்கோ, அன்னிபாஸ் பேசிட்டாங்கோ, ஆவியில் நினைஞ்சிட்டாங்கோ, இது வரம் வந்துடுது. இல்லை, it's not that much east. நீங்கள் பார்க்கலாம், ஏசியா கூட ஈஸ்ட் தான், இஸ்ரேல் கூட ஈஸ்ட் தான். ஸோ அது வந்து வெந்தகோஸ்த தினத்தில் மேலறையிலேருந்து வந்த வரம் தான், ஜி சிலோன்லேருந்து வரல. அது அசுசா ஸ்ட்ரீட்டுக்கு போய் அப்புறம் திரும்பி வந்து இப்படியெல்லாம் கஷ்டம் இல்லை. இது செயல் என்னென்னா, இது வந்து சீனாய் மலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து மகிமையான செயல் தான். ஆனால் நீங்கள் வந்து அது அதே அதனால் வந்து நீங்கள் கிறிஸ்துவின் அடையாளத்தை பெற முடியாது. ஆ ஆமாம். அப்போ கிறிஸ்துவின் அடையாளம் என்ன இருக்குது? கிறிஸ்துவுக்கு தாய் தந்தையராக இருப்போம்னு நம்ம தலைப்பு சொல்கிறோம் இல்லையா? சரி, முடியுமா? ஆமாம், முடியுமா? நீங்கள் பாருங்க, நம்ம பாரம்பரியத்தில் இருக்குது, இருக்குது. இப்போ வந்து கல்கி அவதாரம்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அப்போ யாராவது ஒருத்தர் கல்கி அவதாரமாக இருக்கணும் இல்லையா? அங்கே யாரோ ஆந்திராவில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், கல்கி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், வயசானவர் ஒருத்தர். So so something like that, I don't know but that. But கல்கி அவதாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு க ஒரு ஒரு அவதார புருஷ பிறப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துவின் அடையாளத்தில் பிறப்பார்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ்துவுக்கு வச்சுருந்த அடையாளம் எல்லாம் திரேதா யுகத்து அந்த அந்த கதாபாத்திரம் தான் கிருஷ்ணாங்கிற அந்த கதாபாத்திரம் தான் அவங்க கிறிஸ்துவாக வச்சுருந்தாங்க. திரேதாயுகத்தின் யுக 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 தர்மமே வேறு. அந்த நேரத்தில் வந்து அவங்க மனதையே இதுவாக வச்சுக்கோங்க, சாட்சியாக வச்சுக்குவாங்க. இன்றைக்கி நமக்கு சாட்சி இருந்தால் கூட யாரும் சீண்ட மாட்டாங்க, ஆமாம், ஒத்துக்க மாட்டாங்க, இப்போ பொய் சாட்சின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிவிடுவாங்க. இன்ஃபேக்ட் நீதியின் செயலில் நான் சொல்கிறது தான் நீதிங்கிற மாதிரி செயல் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு அவங்களால காரணம் சொல்ல முடியும். ஸோ ச சாட்சியை நிராகரிக்க முடியும், சாட்சி உண்மை சாட்சியவே நிராகரிக்க முடியும் இந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ அவங்க மனதையே நிராகரிக்க மாட்டாங்கோ, இது பொய் சூது அப்படின்னு பாட்டு பாடுவாங்கோ இருக்குது. ஆனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு கவிதை தான் இது, பா பாடல் தான் இது. அப்படி ஒரு புராணமாகிவிட்ட வேற யுகத்தின் செயலை கூட நம்ம மனசு மறக்காமல் பாடல் பாடி காப்பாற்றி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு கர்ம பூமி இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கிறீங்க இதுதான் பாஷை, இதுதான் ஸ்பெல்லுன்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. இதெல்லாமே ஸ்பெல்லு தான். இதெல்லாமே ஆமாம், நீங்கள் யுகங்களை கடந்து போ போனாலும் கதை ஒரு ஒரு செயல், கதை ஒரு களம். அந்த காலத்தில் இப்படி இருந்தாங்கோ அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்குது. அது மனதின் காலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். புக் மார்க்குக்கு ஒரு இதுக்கு அடையாளத்துக்கு அது நல்லது. பட் இப்போ காலம் அப்படி இல்லையானோ, இப்போ மனதுக்கு ஒரு மரியாதை இல்லையானோ. இப்போ அடிமை பேசி தான் ஆகணும், முகத்தை காமிச்சு தான் ஆகணும். ஏன்னா இது ஒரு விதமான communication. I have to communicate, I have to be present here. நான் இங்கே இங்கே இருக்கணும், இல்லைன்னா மரியாதை இருக்காது. ஸோ இப்போ நம்ம பேசுவோம். ஸோ ஸோ அப்போ நீங்கள் கல்கிக்கு தகப்ப தாய் தகப்பனாக இருப்பீங்களா? கண்டிப்பாக இல்லை. நீங்கள் பரிசுத்தாவியானவருக்கு கூட தாய் தகப்பனாக இருக்க முடியாது. எது உங்களுக்கு வருதோ நீங்கள் அதை அதை ஏர்ன் பண்ண முடியாது. அடிமைக்கு போன வருஷம் செப்டம்பர் மாதம் ரோஷனாவை ஆண்டவர் விளக்கேற்றும் ஒரு செயலை கொடுத்தார். ஆனால் பாருங்கோ, இந்த வருஷம் வருஷம் பிறந்து இந்த செப்டம்பர் மாதத்தையும் ஆண்டவர் கொடுக்குறார். அனுகிரக வருஷமாக ஆண்டவர் தொகையேற்றி விரிவுபடுத்தி கொடுக்குறார், இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறார். சரி, இன்னொரு வருஷம் சேர்ந்தா என்ன, ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லை. ஆனால் விளக்கு எரிக்கிறத நான் காண்கிறேன், அதுதான் முக்கியம். ஸோ இப்போ ஆண்டு ஆண்டவர் அற்புதமாக இங்கே பாருங்க, ஆலய வாசலில் உட்காந்து ஆண்டவர் அடிமையை பயன்படுத்துகிறார். இங்கே கேமரா வைக்கலாமா அங்கே கேமரா வைக்கலாமான்னு நான் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன், ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ வச்சாச்சு. கேளுங்க கேளுங்க, அந்நிய பாஷைக்கோ ஒரு அபிஷேகத்துக்கோ கூட நம்ம பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் நம்ம என்னதான் மனுஷாலே. ஸோ எதுக்கு எதுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும்? ஸோ பதில் சொல்ல முடியாதுங்கிற போது அது என்ன பலன் தருகிறது? நீங்கள் அதை யோசிக்கணும். ஸோ அப்போ ப பலன் செயலில் பலன் பெறுவதில் நீங்கள் பெற்றீர்களா? கண்டிப்பாக இல்லை. நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? கொஸ்டின் இருக்குதானோ? கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. நீங்கள் பரிசுத்த ஆவியை எப்போ பெற முடியும்னா நீங்கள் வந்து கிறிஸ்துவை பெறும்போது தான் அதை பெற முடியும். ஸோ ஆண்டவர் நமக்குள்ளே கிறிஸ்துவாக இருக்கிறார். ஸோ அப்போ சொல்லுங்க, சொல்லுங்க, இப்போ இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, நமக்குள்ள கிறிஸ்துவை பெறுவதின் செயலில் ஒற்றுமை இருக்க வேண்டும். ஆமாம், இது இது என்ன மாதிரியான ஒற்றுமைன்னு கேட்டிங்கன்னா, ம் கேட்டோமா, அனைவரும் பெற்றோம். அதுதான் கிறிஸ்துவின் அடையாளம். இப்போ அந்நிய பாஷைன்னா எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு என்ன சொல்லுவாங்க, நீ வந்து பேசுறது இல்லையே, நீ தீர்க்க தரிசனம்லாம் சொல்கிறது இல்லையே, நீ ஆவியில் நிறைய உங்களுக்கு தெரியுமா? <laughs> கண்டிப்பாக இல்லை. அடிமை ரொம்பவே நிதானித்து இதை அனுபவிக்கிறேன். But I don't I don't speak, that's that's different. But but ஒரு ஜிப்ரிஷ் எங்கள் என்கிட்ட இருக்குது. ஸோ சம்திங் நான் ஏதாவது கொ கொல ஒளறிடுவேன், கொளறிடுவேன். பட் நீங்கள் அது முக்கியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய இதில் மனசில் என்ன வச்சுருக்கீங்க, உங்களோட தலைக்கு மேலே என்ன வச்சுருக்கீங்கிறது முக்கியமே இல்லை. அது இறங்கி உங்கள் உடம்புல முழு உடல் முழுவதும் பரவி நீங்களாகவே இருக்கணும், நீங்களே கிறிஸ்துவாக இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் தான் வாக்கு பண்ணப்பட்ட ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். சரி, இருக்கிறோம்பா, நம்ம என்ன வேணால் இருக்கணும், நம்ம நமக்கு ஏதோ ஒரு இருக்குது இருந்துட்டு போனோம். ஆனால் but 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 show நான் வந்து இதுக்காக நான் கஷ்டப்பட மாட்டேன். நீங்கள் நீங்கள் சொல்லணும். ஆமாம், செய்யணும். இது இது எப்படி சாத்தியமாகும்? நான் ஒரு நான் ஒரு ம மலடின்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி கிறிஸ்துவுக்கு தாயாக இருப்பேன், எப்படி ஒரு கிறிஸ்துவுக்கு தந்தையாக இருப்பேன்? இல்லை, முடியும். நீங்கள் நீங்கள் அதை அதை செய்ய முடியும். நீங்கள் நீங்கள் இப்படி இருக்க முடியும். ஆன்மாவின் நிலையில் நீங்கள் பலிபீடத்தை பயன்படுத்த முடியும். பலிபீடத்தில் சே நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். பலிபீடத்திலே உங்கள் உங்களோட எல்லா பிரயாசங்களையும் விட்டு விடுங்கள். இதுதான் கிறிஸ்துவின் அடையாளம். எல்லாத்தையும் பலிபீடத்தில் வச்சுக்கோ. பலிபீடம் பலன் தரும். அது நமக்கு தருது, அடுத்தவனுக்கு தருது, அதில் வித்தியாசம் கிடையாது. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது அவனுக்கும் கிடைச்சதா தான் அர்த்தம். ஸோ அப்படி தான் கிறிஸ்துவின் அடையாளம் இருக்கும். ஆனால் அடிமைக்கு கிடைச்சதுன்னு செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரியாதை, அனுகிரக வருஷம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுதந்திரம். சுதந்திரம்னா அதாவது ஒரு ஒரு எபிரேய அடிமை ஏழாவது வருஷம் சுதந்திரமாக இருப்பானா, அது மாதிரி ஒரு பிர ஒரு பிரமாணத்தின் ஒரு ஒரு அங்கம் எல்லாமே இருக்கட்டும். பட்டு நீங்கள் சில நேரத்தில் பார்க்கலாம் அடிமையாகவே இருந்துடலாம் போல இருக்கு. ஏன்னா அப்போ பொறுப்பின் செயல் மக் வாங்கினவங்கிட்ட இருக்கும். இப்போ பொறுப்பின் செயல், ஆ- ஆ- ஆண்டவர் நமக்கு எஜமானாக இருப்பார். இப்போ நம்ம வந்து நம்மளே நம்மளை க கட்டுப்படுத்திக்க முடியல. இதில் நாம் வந்து அஹ், கிறிஸ்துவின் நிலைக்கு வந்து ஆண்டவரின் நிலைக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ நம்ம வந்து அ- அப்- அப்படி யோசிக்க வேணாம். இயேசு ஒருவரே அஹ், தேவன், இயேசு ஒருவரே மனுஷகுமாரன். அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே எது வந்திருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அது இயேசு பரிசுத்தப்படுத்திய இந்த பலிபீடம். ஆ ஆமாம், இந்த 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 அஹ், இந்த போராட்டம்லாம் எதுக்கு, இந்த கஷ்டம்லாம் எதுக்கு? பலிபீடம் பரிசுத்தமானது அப்படி சொல்கிறார் ஜெகன் சாமி சொல்கிறார், பலிபீடம் தயாராகிடுச்சு அப்படின்னு. ஸோ தேர்ட் டெம்பிளுக்கு it's just an issue, it's not to be like that. பலிபீடம் ஆம், ஆம், ப- தயாராகுதுங்கிறது அஹ், இ- இ- எப்படிங்க? ஆண்டவர் வருகை இருக்கிறது. ஆண்டவர் ஆம், உம், என்ன சொல்கிறது, ஆண்டவர் பலிபீடத்திலிருந்து இறங்கி வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ தான் அவர் வந்து இந்த மாதிரி வெள்ளை குதிரையில் ஒளி பொருந்திய அஹ், மனிதராக வர முடியும். இல்லைன்னா அவர் வந்து அஹ், கிறிஸ்துவ நிலையில் வர முடியும். அவர் இல்லைன்னா அவர் வந்து அஹ், பி- பிதாவின் வலது பரிசத்தில் அப்படியே தான் இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் எப்போ உங்கள் உங்களோட பலிபீடத்தை பயன்படுத்த முடியும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு பொறுப்பு இருக்கணும். ஆமாம், உங்களுக்குள்ளே ஒரு அஹ், ஆபிரகாம் வெளியில் வந்தான் பற்றியா, அது மாதிரியான ஒரு அஹ், ஒரு ஒரு வாஞ்சை, தியாகம், ஆத்ம பாரம் இருக்கணும். ஸோ அப்போ அதில் என்ன தான் உங்களுக்கு செயல், அதை சொல்லுங்கள். What is issue? எனக்கு பொறுக்கிறதெல்லாம் இயேசு அப்படி தான் நாம் வந்து அஹ், அறிக்கை பண்ணணும். ஸோ ஸோ மரியாதை சொல்கிறா மரியாதை சொல்கிறா என் வீட்டை கட்டினார் அப்படின்னு. ஆமாம், you see something. அந்த காலத்தில் அது பொம்னாட்டி ஒரு அஹ், ஒ- ஒரு தாய்மைக்கு அவ்வளோ மரியாதைங்க அந்த நேரத்தில். ஸோ அப்போ அவள் தாய்மை தாய்மைக்கு அவளுக்கு உரிமை இருக்குது, அவள் தாய்மை அடையக்கூடிய ஒரு பெ- ஒரு பெண்மணி அப்படின்னு அஹ், யோசேப்புக்கு தேவதூதன் வந்து சொன்னால் மரியாள் இயேசுவை பெற்று க காண்பித்தாள். ஆனால் அதெல்லாம் விஷயம் இல்லை. இது வந்து யோசேப்பு, ஆஹா, ஒரு ஒரு நல்ல பெண்மணியை நமக்கு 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 ச- நமக்கு ஒரு சந்ததியின் செயலை வாய்க்கும்படியாக ஒரு நல்ல பெண்மணியை ஆண்டவர் நமக்கு ஆஹ், ம- மனைவியாக ஏற்படுத்தியிருக்கார். அதான் அதான் செயல். ஆனால் அதில் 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 என்ன இருக்குது சொல்லுங்க? It's a very big estate good to go. ஆமாம், இன்னும் நிறையா பிள்ளைகள் வரணும், இ- இவன் அஹ், இவன் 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 குடும்பம் நடத்தணும் இருக்கலாம். ஆனால் ஆனால் செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுவாக இருந்தாலும் ஆமாம், ஆன்மாவின் நிலையில் நாம் வந்து இதை அணுகணும். ஸோ இது வந்து ஆன்மா அப்படின்னு சொன்னால் ஒன்று தான், ஒன்று தான், அடிமையை போல். ஆமாம், என்ன கேட்டிங்கன்னா, because I I don't think of anything. நான் மாமியை கூட யோசிக்க மாட்டேன். ஆமாம், it's it's just of something. ஆன்மா யாராவது ராதைன்னு சொன்னால் போதும், அப்படியே பின்னாடி அவ அவ அவங்க பின்னாடியே போயிடுவேன். So it's not why why this happens because நீங்கள் வந்து உங்களுக்கு செட்டப் கொடுத்து, உங்களுக்கு கூடாரத்தை கொடுத்து, உங்களுக்கு உங்களுக்கு இங்கே சேர்த்து ஆண்டவர் இதை யோசின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவங்களுக்கு அது இல்லையேண்ணா. ஆமாம், அவங்களுக்கு அந்த இது இல்லை. அந்த நீங்கள் ஒரு ஒரு கூடாரத்தை ஏற்படுத்தி அதுக்கு உங்கள் மகாபலிஸ்தலம் ஒரு ஒரு தொட்டி ஒரு இதுன்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறீங்கோ. அவங்க அது மாதிரி ஒரு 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 தே ஒரு ஆலயத்தை அவங்க ஒரு ஒரு விக்கிரக ஆலயத்தை வைத்திருக்கிறார்கள். விக்கிரகத்துக்கே அவங்க ம மகா பரிசுத்தலத்தில் வைத்திருக்கிறார்கள். மகா பரிசுத்தமாக வச்சுருக்காங்க அவங்க. இப்போ அதில் முக்கியம் இல்லை அவங்களுக்கு, அது வாய்ச்சா சந்தோஷம்தான். எப்போ முடியும்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் கிறிஸ்துவுக்கு தன் தாய் தந்தையராக இருக்கும்பொழுது தான் அது அது அதுவும் அவங்களுக்கு வாய்க்கும். ஸோ இப்போ அவங்க வந்து அவங்க வந்து இந்த இதுக்குள்ளே வருவாங்களா? இந்த இந்த தாழ்ந்து போன இப்படி பாருங்கள், சண்டையில் தான் இவனுக்கு உணர்வே வருங்கிற மாதிரியான செயல் இருக்கும்போது, தாழ்ந்து போன செயலில் இவர்கள் தாய் தந்தையரின் அடையாளத்தை பெற்று ஆதாம் ஏவாள் இது வந்து ஜீவ விருஷம் இந்த மாதிரி அடையாளமெல்லாம் எனக்கு வேணும்னு அவங்க நினைப்பாங்களா? கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆனால் அவங்கள அவங்களா விட்டுறணும், நம்ம நம்மளா இருக்கணும், அப்படி தானே சொல்கிறாங்க. இல்லை, செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சண்டை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே தான் கிறிஸ்து இருக்கா, இங்கே தான் ஜீவ விருஷம் இருக்குது, இங்கே தான் இதுதான் நாம் அணுகக்கூடிய ஒரு தேடக்கூடிய செயல் அப்படின்னு அவங்க தெரியும் பொழுது, இயேசுவின் தியாகம், இயேசுவின் சிந்தை நம் நம்மளுடைய தலைக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு அவங்க அவங்க எதிர்பார்க்கும் போது தான் வரும். ஸோ இப்போ அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க எது அவங்களுக்குள்ளே இன்னும் முடியல அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த வாஞ்சை, விருப்பம், தாகம், அந்த அந்த ஆத்ம செயல்பாடு எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். எல்லா த தடைகளையும் எதிர்த்து அது வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ அப்போ அப்போ நம்ம பணி என்ன? பிதா குமார் பரிசுத்த ஆவியின் செயலில் நாம் வந்து சகோதரர்களை ச சகோதரர்களை அனுசரித்து சேர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிதான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு அடிமை நம் சகோதரனாக மாறிவிடுவான். ஆனால் க காரியம் கேளுங்கோ, காரியம் கேளுங்கோ, இவன் மகா பரிசுத்த பலிபீடத்தை நியமிப்பான், அவன் பலிபீடத்தையே மகா பரிசுத்தமாக்கி கொடுப்பான். ஸோ வாய்க்க செய்வான். ஸோ கிறிஸ்துவின் அடையாளத்தோடு கிறிஸ்துவுக்கு தாய் தந்தையராக மரியாதை பெறுவான் அப்படிங்கிறதுலாம் இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எது உங்களுக்குள்ளே இப்போ பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது உங்களுக்குள்ளே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த அந்த உணர்வை இன்னும் இது பண்ணல, சீல் பண்ணல, அதாவது முத்திரை போடவில்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் முத் முத்திரை போடுங்கோ, சகோதரனே முத்திரை போடுங்கோ, இவன் சகோதரனுங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுங்கோ, சண்டையை நீங்குங்கோ. ஆமாம், இவன் சகோதரன், இவன் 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 பரிசுத்தம் அப்படின்னு சொல்லுங்கோ, அவதான் முக்கியம். இங்கே இங்கே வந்து ப பரிசுத்தம் இல்லை, பரிசுத்தமாக்கப்படுகிறோம், இன்னும் அந்த ப்ராசஸில் இருக்கோம். கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது நடக்கும் இங்கே. ஆமாம், இங்கே வாய்க்கும், இங்கே பரிசுத்தம் நடக்கும், பரிசுத்தம் ஆவோம், ஆக்கப்படுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் இல்லை. நீங்கள் பரிசுத்தம் ஆயிடுவீங்கோ. எப்போன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் சரியாக இருக்கும் அவ்வளோதான். ஆமாம், எனக்கு யார் மேலேயும் பகை இல்லை, எனக்கு யார் மேலேயும் க கஷ்டம் இல்லை அப்படிங்கிற அந்த அறிக்கையின் பேரில் தான். அது சத்சங்கம். நன்றி நண்பர்களே.